நான் திட்டம் போட்டபடியே வள்ளிக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாச்சு. இந்த மூலி இளங்காரியா கொக்கா. ஐயோ ஐயோ, எந்த ஊர்ல அடுக்கும் இந்த கூத்து? சமந்தி, என்ன சமந்தி எப்ப பாரு எதனா ஒண்ணு புலம்பிக்கிட்டு. ஆமா சமந்தி, நான் தாங்க புலம்பிக்கிட்டு திரியறேன். இங்க நடக்கிறதெல்லாம் நல்லா வக்கனையா நடக்குது. இந்த கேள்வி வேற என்ன சொல்லுதுன்னே புரியல. எனக்கு புரிஞ்சிடுச்சுடி நீ முணுமுணுத்தது. நான் கிழவியா? நீ எப்படி 20 வயசு குமரி, என்ன பார்த்து கிழவிங்கிற? பின்ன கிழவியே கிழவின்னு தான் சொல்லுவாங்க. சுடிதார் போட்டா குமரி ஆயிடுவீங்களா? சரி சமந்தி, அதெல்லாம் இருக்கட்டும். புள்ளைக்கு இன்னும் 3 நாள்ல கல்யாணம், இன்னைக்கு வேற நிச்சயம் போடணும்னு நீங்க இப்படி ஒய்யாரமா சோபாவில உட்காந்து பொறிக்கடலை துண்ணுன்னு இருக்கீங்களே. சமந்தி, இது ஒன்றும் பொறிக்கடலை இல்ல, இதுக்கு பேரு பிரெஞ்சு ஃப்ரை. ஆமா, இப்ப இது ஒண்ணுதான் குறை. ஏன் சமந்தி, இன்னைக்கு தான் நிச்சயதார்த்தம் பண்ண போறேன்னு சொன்னீங்க, அதுக்கான ஏற்பாட்டையாச்சும் பண்ணலாம்ல. இப்படி உட்காந்து கண்டதையும் தின்னுகிட்டு இருந்தா தானே நிச்சயதார்த்தம் நடந்துடுமோ? அப்பா, நிம்மதியா ஒரு உருளைக்கிழங்கு குச்சி திங்க முடியல. என்ன சமந்தி? ஒன்னும் இல்ல. கார்த்திக் கிட்ட நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி ஆக சொல்லுவோம். அப்படி என்னது இது பிரெஞ்சு ஃப்ரையாம்ல? பிரெஞ்சு ஃப்ரை நான் காணாத பண்டமா? இவளை நம்பி இங்க வச்சுட்டு போனோம், மொத்தத்தையும் தின்னு தீர்த்துடுவா. ஏன் சம்மதிக்காரி சரியானவதான், எப்படி கையோட எடுத்துக்கிட்டு போறா பாரு. டேய் கார்த்தி.
என்னம்மா?
டேய், இன்னும் 3 நாள்ல உனக்கும் வள்ளிக்கும் கல்யாணம்.
அம்மா, அதான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்ல, அப்புறம் என்னம்மா?
அது இல்லடா கார்த்தி.
இப்போ என்னம்மா பிரச்சனை?
டேய் கார்த்தி, உனக்கும் வள்ளிக்கும் இன்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணணும்டா.
அம்மா, அதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்லம்மா, இன்னும் 3 நாள்ல கல்யாணம், அப்புறம் எதுக்குமா இந்த நிச்சயதார்த்தம்லாம்?
டேய் கார்த்தி, எதுக்குடா இப்படி கோவப்படுற? இதெல்லாம் நம்ம சம்பிரதாயம்டா, இதெல்லாம் நம்ம பெரியவங்க காலங்காலமா பண்ணிக்கிட்டு வர்றது. இதெல்லாம் பண்ணாம விட்டா அப்புறம் ஏதாச்சும் தோஷம் வந்து சேர்ந்துடும்டா.
அம்மா என்னம்மா நீ?
டேய் கார்த்தி, எல்லாம் உன் நல்லதுக்காக தாண்டா அம்மா பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். டேய் கார்த்தி, அம்மாவுக்காண்டி சும்மா வச்சு வந்து நில்லுடா. ஒரு நல்ல துணியை போட்டுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அங்க நின்னுட்டு போடா.
என்னமோ பண்ணி தொலைக்கிறம்மா, முதல்ல இங்கிருந்து போங்க.
ஆத்தாடியோ, எப்படியோ இவனை சம்மதிக்க வச்சுட்டோம். இன்னைக்கு நமக்கு 100 பவுன் ஜாக் பேட்டு தான். அத்தான் சொல்லுங்க அத்தான், எதுக்கு என்ன தனியா வர சொன்னீங்க?
வள்ளி, அது வந்து.
அத்தான், எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க அத்தான்.
அது ஒன்றும் இல்லை வள்ளி, உனக்கே வீட்டில் நடந்த விஷயம் எல்லாமே தெரியும்.
ஆமா அத்தான்.
கீதாவுக்கும் எனக்கும் கல்யாணம் ஏற்பாடான விஷயம் எல்லாமே உனக்கு தெரியும்.
ஆமாங்க அத்தான்.
அது தெரிஞ்சு நான் எப்படி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னு நீ நினைக்கிறியா வள்ளி?
அத்தான்,
எல்லாம் அம்மாவுக்காண்டி தான் வள்ளி, அம்மாவுக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சிருக்கேன். நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத வள்ளி, உன் மனசுல எதையும் பெருசா ஆசையை வளர்த்துக்காத. உனக்கே எல்லா விஷயமும் தெரியும்ல.
தெரியும் அத்தா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அத்தையோட மனசு நிம்மதிக்காண்டி ரெண்டு பேரும் இந்த கல்யாணத்தை பண்ணிக்குவோம் அத்தா.
ரொம்ப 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 நன்றி வள்ளி, என் மனசை நீ புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
ஐயோ அத்தா, எதுக்கத்தா நன்றி எல்லாம் சொல்றீங்க?
இல்ல வள்ளி, எனக்காக நீ இவ்வளோ பெரிய தியாகத்தை பண்றல்ல.
ஐயோ பரவாயில்ல விடுங்க அத்தா, இதுல என்ன இருக்கு? உங்களுக்காகவும் அத்தைக்காகவும் தானே நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
சரி வள்ளி, யாரும் பாக்குறதுக்குள்ள நீ வீட்டுக்கு போயிடு.
சரிங்க அத்தா. ஆ
வள்ளி பாத்து.
இப்ப எதுக்குடி நீ இவ்வளவு சந்தோஷமா இருக்க? ஏண்டி பூமாரி, நான் சந்தோஷமா இருந்தா உனக்கு பொறுக்காதாடி? எத்தனை நாள் சோகத்துல அழுதுருப்பேன். அதெல்லாம் இருக்கட்டும்டி. அடியே பூமாரி, நான் தடுக்கி விழும்போது கார்த்திக் ஏத்தான் என்ன தாங்கி பிடிச்சாரு தெரியுமா? அதெல்லாம் இருக்கட்டும்டி, அதுக்கு முன்னாடி அவர் பேசுனதெல்லாம் ஞாபகம் இருக்கா? அதை விடுடி. முன்னாடி எல்லாம் கார்த்திகத்தான் என்னை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாரு. இப்ப சிரிச்சு பேசலையா? அப்படியே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிடும்டி. எல்லாம் நல்லதுதான் பூமாரி நடக்கும். எனக்கும் கார்த்திக்கும் நல்லபடியா கல்யாணம் ஆகி நானும் கார்த்திக்கும் நாகவல்லி கார்த்திகேயனா நாகலோகத்துக்கு ராஜா ராணியா சந்தோஷமா இருப்போம். வள்ளி, அடியே மூலி அலங்காரி வரா போல இருக்குடி. வாங்க அத்தை. யாத்தி எம்புட்டு நகை? எல்லா நகையும் உங்களுக்கு தான் அத்தை. இம்புட்டும் எனக்கா? ஆமாங்க அத்தை, எங்க குடும்பத்தோட வழக்கப்படி நிச்சயதார்த்தத்துக்கு எங்க மாமியாருக்கு 100 பவுன் நகை போடுவோம். <laughs> ஆமால்ல, அன்னைக்கே இதை சொல்லியிருந்தீங்களே. <laughs> இதுக்கு தானடி நான் இந்த நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நல்லா தான் நடிக்கிறா. சரி வள்ளி. பூமாரி, நீ வள்ளிக்கு நல்லா அலங்காரம்லாம் பண்ணி கூட்டிகிட்டு வானே. நான் கார்த்திக்கிட்ட பேசி சம்மதம் வாங்கிட்டேன். இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தத்தை பண்ணிடுவோம். சரிங்க அத்தை. கடவுளே, எம்புட்டு நகை இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அம்புட்டு நகை எனக்கு தான் சொந்தம். போடி போ, நகையை பார்த்துட்டு பல்லு வச்சுக்கிட்டு போறியா? எங்க கையால தான் உனக்கு கருமதியம் நடக்க போகுது. சரிடி பூமாரி, நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி ஆகணும்ல. உனக்கு கொண்டாட்டம் தாண்டி. என்ன நாகமணி எங்க இருக்குன்னு வர தெரியல. பூமாரி, சும்மா சும்மா நாகமணி நாகமணின்னு சொல்லிக்கிட்டு இருக்காதடி. முதல்ல கார்த்திக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம நிரந்தரமா இந்த வீட்டுல இருக்க முடியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நாகமணியை தேடி கண்டுபிடிக்க வேண்டியதுதான். நல்லா வக்கனையா பேசுடி. சமந்தி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள எல்லாரையும் வர சொல்லுங்க. சட்டு புட்டுன்னு பரியத்தை போடுவோம். சரி இருங்க சமந்தி, நான் போய் வள்ளியையும் கார்த்திகையும் கூட்டிட்டு வரேன். கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை இந்த சமந்திக்கு. தின்னவும் தூங்கவும் மருமவளை நல்லா வேலை வாங்க மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. எல்லாத்தையும் ஒருத்தவங்க சொல்லி சொல்லி தான் செய்யும் போல இருக்கு. வள்ளி, என் கண்ணே பட்டுடும் போ, அப்படியே மகாலட்சுமி மாதிரியே இருக்க. <laughs> Thank you அத்தை. ஏன் வள்ளி, அம்புட்டும் தங்கமா? என்ன அத்தை இப்படி கேட்டுட்டீங்க? எல்லாம் ஒரிஜினல் தங்கம் தான். உங்களுக்கே சீதனமா 100 பவுன் நகை போடுறோம். நான் இன்னும் கவரிங்க மாட்டிட்டு வந்து நிக்க போறேன். <laughs> ஆமால பா, என் கண்ணே பட்டுடும் வள்ளி. சரி வாங்க வள்ளி, நேரம் ஆச்சு. சட்டுப்புட்டு நிச்சயதார்த்தத்தை பண்ணிடுவோம். ஆ சரிங்க அத்தை. டேய் கார்த்தி, என் கண்ணே பட்டுடும் போ.
அம்மா சும்மா இருங்கம்மா, எனக்கு இதெல்லாம் துளி கூட விருப்பமே இல்லை. உங்களுக்காக தான் நான் இதெல்லாம் பண்றேன்.
டேய் கார்த்தி.
மா.
சரிடா கார்த்தி, வா, ஒரு 10 நிமிஷம் அங்க வந்து நின்னுட்டு போயிடு. இவன் வேற சரியான தொல்லையா இருக்கான். ஜோடி பொறுத்தா நல்லா ஜோரா இருக்கு போ. இருக்காதா பின்ன?
ச்சே, இவங்க வேற.
அத்தா, நான் ஆசைப்பட்ட மாதிரியே நமக்கு கல்யாணம் நடக்க போகுது. கூடிய சீக்கிரமே உங்களுக்கும் எல்லா ஞாபகமும் வந்துடும் அத்தா. அதுக்கப்புறம் நீங்களும் என்னை காதலிக்க தான் போறீங்க. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா நாகலோகத்துல வாழ தான் போறோம்.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள எல்லா சடங்கையும் பண்ணுவோம். ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்குங்க.
திரு கார்த்திக் அவருக்கும் திருமதி சுந்தரவல்லி அவருக்கும் பெரியோர்களால் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. சரிங்கம்மா, அப்புறம் நான் கிளம்புறேன்.
டேய் கார்த்தி, இப்படியே சோகமாவே இருக்காதடா. என்ன நீ வேற?
என்ன இவளுங்க பாட்டு அப்படியே நின்னுகிட்டு இருக்காளுங்க? நகையை கொடுப்பாளுங்களா மாட்டாளுங்களான்னு தெரியலையே. சரி, அதான் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுல. போட்டோ எடுத்துட்டு எல்லாரும் சாப்பிடுவோம். எல்லாரும் ஒரு நிமிஷம் இருங்க, நான் இதோ வரேன். நகை எடுத்துட்டு வரதான் போறேன்னு நினைக்கிறேன். பூமாரி, என்ன பூமாரி இது? அக்கா, எங்க குடும்ப வழக்கப்படி நிச்சயதார்த்தத்தன்னைக்கு மாமியாருக்கும் நாங்க சீதனம் கொடுப்போம், அதுதான்.
இப்போ சீதனா எல்லாம் உங்களை யார் கேட்டது?
ஐயோ அத்தா, சீதனம்லாம் யாரும் கேட்கல. இருந்தாலும் எங்க குடும்ப வழக்கப்படி நாங்க இதை கொடுக்கணும்ல.
அதெல்லாம் எதுவும் எங்களுக்கு வேணாம் பூமாரி.
ஐயோ என்ன இவன்? ஐயோ அத்தா, அதெல்லாம் எங்க முறைப்படி நாங்க கொடுக்கணும் அத்தா. டேய் கார்த்தி, அதான் பூமாரி சொல்றால உங்க குடும்ப வழக்கப்படி இதெல்லாம் கொடுக்கணும்னு. எப்படியும் கல்யாணம் ஆகி வள்ளி இந்த வீட்டுக்கு வந்தா எல்லா நகையும் அவளுக்கு தான் சேரப்போகுது. இதுல என்னடா இருக்கு? அதெல்லாம் சரிங்க அத்தை. உங்க அண்ணன் பொண்ணுங்க ரெண்டு பேரும் இவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருக்காங்க, இவ்வளவு நகைலாம் வச்சிருக்காங்க. ஆனா உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே. உங்க அண்ணன் கிட்ட இருக்கிற சொத்துல கொஞ்சம் கூடமா உங்ககிட்ட இல்ல. ஐயையோ, இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது?
அதானே. ஏன் சம்மந்தி, உங்க அண்ணன் கிட்ட அம்புட்டு சொத்து சுகம் இருக்கு, உங்ககிட்ட அதுல பாதி கூடவா இல்ல?
இப்ப என்னத்தை சொல்லி சமாளிக்கிறது? ஐயோ ஐயோ அம்மா, இதெல்லாம் எங்க அப்பாவோட வழியில வந்த சொத்து சுகம்லாம் இல்ல, இது எல்லாமே எங்க அம்மாவோட சொத்து. இந்த நகை, காரு, பணம், வீடு, பங்களா எல்லாமே எங்க அம்மா வழியில இருந்து வந்த சொத்து.
ஓஹோ.
ஆமா சம்மந்தி, எங்க அண்ணன் நல்ல பணக்கார பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இழுத்துட்டு ஓடிட்டான்.
நல்ல விபரம் தான் சம்மந்தி உங்க அண்ணன்.
ஐயோ, எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்கு.
அம்மா, என்னம்மா இதெல்லாம்?
டேய் கார்த்தி, ஒரு 2 நிமிஷம் இருடா, அதான் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சுல்ல.
என்னவோ பண்ணி தொலைங்கம்மா.
நீ குடு பூமாரி.
சரிம்மா, நான் என் ரூமுக்கு போறேன்.
நீ இதுக்கப்புறம் எங்க போனா எனக்கு என்ன, 100 பவுன் நகை வந்துடுச்சு. ஆஹா, பார்க்கும்போதே கண்ணெல்லாம் கூசுதே.
ச்சே, அத்தானோட மனசு எப்பதான் மாறுமோ.
சரி வாங்க, எல்லாரும் சாப்பிடுவோம். வள்ளி வாடி, ரூமுக்கு போலாம்.
அம்மா, நினைச்ச மாதிரியே காரியத்தை சாதிச்சிட்டமா. ஒரு பவுனா 2 பவுனா 100 பவுனு.
யாருடா இந்த மூலி அலங்காரிய கொக்கா? பார்த்தே இல்ல உங்க அம்மாவோட திறமைய?
இதுல எனக்கும் பங்கு உண்டுமா.
டேய் துரை, என்னடா நீ பங்கு அது இதுன்னு அசிங்கமா பேசிக்கிட்டு? எனக்கு உள்ளது எல்லாமே உனக்கும் சொந்தம்.
இதாம்மா உன்கிட்ட எனக்கு பிடிச்சது.
எப்படியோடி நல்லபடியா நிச்சயதார்த்தம் முடிஞ்சுது.
ஆமாண்டி வள்ளி, இனிமே தான் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த பிரச்சனையிலையும் சிக்கிக்க கூடாதுடி. இவங்க வேற சடங்கு அது இதுன்னு எதையாச்சும் பண்ணி நம்ம வேற மாட்டிக்க போறோம்டி.
அதெல்லாம் எதுவும் ஆகாது பூமாரி, எல்லாம் பாத்துக்கலாம். அது சரிடி பூமாரி, இந்த மேக்கப் எனக்கு எப்படி இருக்குன்னு நீ சொல்லவே இல்லையே.
அதான் உங்க மாமியார் வந்து சொல்லுச்சு, மகாலட்சுமி மாதிரி தகதகான்னு மின்னுறன்னு.
பூமாரி, உன் வாயால ஒரு தடவை சொல்லுடி.
வள்ளி, உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கு வள்ளி, என் கண்ணே பட்டுடுச்சு. திஷ்டி சுத்தி போடணும் வள்ளி உனக்கு.
போடி பூமாரி, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ரொம்பலாம் சீன் போடாதடி, கொஞ்சம் சந்தோஷப்படட்டுமேன்னு தான் சொன்னேன்.
சமந்தி, என்ன சம்மந்தி நீங்க கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இருக்கீங்க?
ஏன் அப்படி என்ன பொறுப்பு இல்லாம இருந்துட்டேன் நானு?
இன்னும் 2 நாள்ல கல்யாணம், மல்லிக்கு நலங்கு வச்சு தலைக்கு ஊத்த வேணாமா?
ஆமா சம்மந்தி, அவசர அவசரமா கல்யாணம் பண்றதுல நான் வேற அதெல்லாம் மறந்தே போயிட்டேன். பள்ளிக்கு வேற நலங்கு வச்சு தலைக்கு ஊத்தணும்ல.
ஆ, எல்லாம் இப்பதான் ஞாபகம் வருதாக்கும். முறைப்படி 3 நாத்து இன்னைக்கே பண்ண வேண்டியது. இன்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சதால பண்ண முடியல. நாளைக்கு பண்ணியே ஆகணும் சம்மந்தி.
ஆ சரிங்க சம்மந்தி, எல்லா ஏற்பாடையும் பண்ணுவோம்.
கார்த்திக்கு கல்யாணம் பண்றதெல்லாம் பிரச்சனை இல்ல. ஆனா அந்த பொண்ணுங்களை நான் பார்த்தே ஆகணும்.
ஏன் குருஜி?
ஒருவேளை அந்த பொண்ணுங்க நாகினிங்களா இருந்தா?
குருஜி,
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அதான் நான் இருக்கேன்ல, நான் வந்து கண்டுபிடிக்கிறேன்.